திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 240 திரு ஆலவாய்க் காண்டம் தருமிக்கு பொற்கிழி அளித்த படலம் பகுதி 2. ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் இந்த படலத்தில் ருதுவர்ணனை என்பதனை அமைக்கின்றார். பெரும் காவியங்களில் மிக இன்றியமையாத அங்கமாக ருதுவர்ணனை அமைய வேண்டும் என்பது நம்முடைய காவிய மரபு. அந்த மரபை அடியொற்றி இந்த தருணத்தை வசந்த கால வர்ணனையாக ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் நமக்கு காட்டுகின்றார். மைதீட்டிய பெரிய கண்களை உடைய பெண்கள் கொம்புகளை வளைத்து அவற்றின் மலர்களை கொய்து மூக்கில் முகர்ந்து பார்த்து குழைகளிலும் காதுகளிலும் கூந்தலிலும் அணிந்து தம் கணவருக்கு மகிழ்ச்சியினை விளைவிக்கின்றார்கள். ஒருவன் தான் பறித்த செருந்தி மலரை தன் காதலியின் காதில் இருக்கின்ற குழையில் செருகி, குழை என்பது காதிலே அணியக்கூடிய ஆபரணம், தன் காதலியின் காதில் இருக்கின்ற குழையில் செருந்தி மலரை செருகி அதனை நோக்கி இக்குழை அழகாக இருக்கின்றது என்கின்றான். அந்த காதலியோ இதனை என் தங்கைக்கு இடுவாய் இடுவாய் என்று வெகுண்டு கூறி அக்குழையோடு மலரையும் வீசி எறிந்து அந்த காதலனுக்கு துன்பம் விளைவிக்கின்றாள். கோட்டுப்பூ சூடினும் காயும் ஒருத்தியை காட்டிய சூடினீர் என்று வருகின்ற திருக்குறள் நம் நினைவுக்கு வருகின்றது இந்த காட்சியை படிக்கும்போது. ஒரு பெண் மாமரத்தில் உள்ள தனது கூட்டின் கண் செல்லும் இளம் பெண் குயில் தன் உயிர் போன்ற ஆண் குயிலை கூவி அழைப்பதை பார்த்து தன் காதலனை கண்ணால் நோக்கி இள மரக்காவின் மருங்குள்ள ஒரு குறுக்கத்தி பந்தரை அடைகின்றாள். ஒருவன் தன் காதலிக்கு புதிய மலரை பறித்து கொடுத்தான். அப்போது அவன் உடலில் மலரின் மகரந்த பொடிகள் சந்தனத்தோடு கலந்த கஸ்தூரி போல சிந்தி கிடக்கின்றன. அதனை கண்ட காதலி, இது நீ எந்த பெண்ணோடு சேர்ந்ததனால் அமைந்த சாந்து என்று கேட்கின்றாள். அவனோ, என் உள்ளத்தில் உன்னையும் தாங்கி கொய்த சண்பக மலரின் மகரந்தம் என்கின்றான். அவளோ உன்னையும் என்றதனால் மற்றொருத்தியையும் தாங்கியதாக நினைத்து கொண்டு நெய் சொரிந்த நெருப்பைப் போல கோபித்து கொண்டு நிற்கின்றாள். ஒருவன் தன் காதலியின் ஊடலை தணிப்பதற்காக அவள் காலில் வந்து விழுந்து வணங்குகின்றான். அப்போது அவன் முடிமணியிலே தன் நிழலை கண்ட அவள், நீர் சிவபெருமானைப் போல முடியிலே ஒருத்தியை ஒளித்து வைத்து கொண்டு என்னை பணிவது ஏன் என்று கூறி சிரித்து காதலனுக்கு துன்பத்தின் மேல் துன்பம் விளைத்தாள். ஆடவர் பொருளை விலைமாதர் கவர்வது போல மலர்களையெல்லாம் மகளிர் பறித்ததனால் புதிய மலர்கள் இல்லாத சோலையின் காட்சி கைப்பொருளற்ற வறியவன் போல தோன்றுகின்றது. அடுத்ததாக பொய்கையில் நீராடுகின்ற காட்சி.
பெண்கள் தம் காதலர்களுடன் பூக்கொய்யும் இன்பத்தை துய்த்து கண்களையும் உடலையும் கொழுநர் வேறுபடுத்துவது போல வேறுபடுத்தும் பொய்கையின் நீராடச் செல்கின்றனர். அன்னம் போன்ற மகளிர் நீராடும் பொய்கையானது நீலோத்பலமும் அல்லியும் தாமரையும் மலர்ந்திருக்க அதோடு அழகிய முல்லையும் சண்பகத்தையும் கோங்கினையும் பூத்திருத்தலை ஒத்து இருக்கின்றது. மகளிர் நீரில் மூழ்குந்தோறும் அலைகள் வரிசை வரிசையாக மோதுதல் எப்படி இருக்கின்றது என்றால், அவர்கள் கண்களும் நீலோத்பல மலர்களும், பெண்களது முகங்களும் தாமரை மலர்களும், பெண்களது வாய்களும் ஆம்பல் மலர்களும் தங்களுக்குள் போர் புரிவதைப் போன்று இருக்கின்றன. பகைவர் மேல் எழுந்து போருக்கு வந்தால் வலிமையற்றவர்கள் எதிர்த்து நிற்க முடியாதது போல பெண்கள் நீராட பொய்கையை அடையும் முன்னே அங்கு இருக்கின்ற கயல் மீனும் விரால் மீனும் பாம்பும் ஆமையும் நண்டும் அன்னமும் அஞ்சி ஓடின. தூய நீரிலே மூழ்கி கரையேறும் தன் காதலியைக் கண்ட ஒரு காதலன் அவள் வாயும் கண்களும் முறையே விளர்த்தும் சிவந்தும் இருக்கும் தன்மையைக் கண்டு அடையாளம் தெரியாமல், என் இனிய உயிரைப் போன்றவள் எங்கே இருக்கின்றாள் என்று கேட்கின்றான். அதனை கேட்ட அவள் சிவந்த கண்ணுடன் கண்ணீர் விட்டு நின்றாள். ஒரு பெண் நீராடுவதற்காக தன் கணவன் கையை பிடித்து கொண்டு செல்கின்றாள். அங்கு நீராடி கரையேறும் ஒரு பெண்ணை அவன் நோக்கியதும், சீ, என் தங்கையின் எச்சிலாகிய நீரில் நான் நீராட மாட்டேன் என்று கூறி கரையிலேயே நின்று விடுகின்றாள். தன் கணவனுடன் ஊடி காதல் நோய் கொண்ட ஒரு பெண் அக்காதலன் காண ஆழமாகிய நீரின் கண் நீராடுகின்றாள். ஆழமான நீரில் அழுந்துவது போல பாவனை காட்டி சோர்ந்து அருகிலே தாமரை மலரில் தங்கிய அன்னத்தை நோக்கி கை கொடு என்று கேட்கின்றாள். ஆண்களும் பெண்களும் நறுமணம் கமழும் சுண்ணப் பொடிகளையும் கலவையையும் கஸ்தூரியையும் எடுத்து மாறி மாறி வீசிக்கொண்டு தங்களுக்குள்ளே விளையாடுகின்றனர். அப்போது இடைவெளியுள் நின்று அந்நறுமணப் பொருள்களை வண்டுகள் பாய்ந்து உண்ணுவது பொருளை இடைவெளியில் பறித்து கொள்ளும் ஆரலைப்போரை போன்று வழிப்பறி கொள்ளையர்களைப் போன்று இருக்கின்றது. கொய்த நீல மலரையும் தாமரை மலரையும் எடுத்து மன்மதன் எய்யும் மலர்க்கணை போல ஒருவர் மேல் ஒருவர் வீசி எறிகின்றனர். அவ்வாறு வீசிய மலரை கையினால் அவர்கள் தேக்கி அதனை எறிந்தவர் முகத்தில் படுமாறு செய்து நகைத்து மகிழ்கின்றார்கள்.
பெண் யானையும் ஆண் யானையும் நீரை வீசி விளையாடுவது போல பனி நீருடன் சுண்ணப்பொடியையும் அள்ளி மகளிரும் ஆண்களும் வீசி விளையாடுகின்றனர். பிறகு கைகளாலே முன் வீசிய சாந்து அழிந்திடும்படி தூய நீரை அள்ளி வீசி விளையாடுகின்றனர். பொய்கையில் குடைந்து நீராடும் மகளிர் கூட்டத்துள் ஒரு பெண் ஒரு ஆடவன் முகத்தில் தன் வாயில் உள்ள தூய நீரை கொப்பளித்து உமிழ்கின்றாள். அவன் அந்த நீரை இது ஆம்பல் மலரில் இருக்கின்ற தேன் என்று கருதி குடிக்கின்றான். ஒரு ஆடவன் நீராடும் தன் காதலியை நோக்கி அங்கே ஆழமாக இருக்கின்றது, செல்லாதே நில் என்று தடுப்பவன் போலச் சென்று தன் கைகளால் அந்த பெண்ணை வாரித் தூக்கி மார்பிலை அணைத்து ரதியின் தோளைத் தழுவிய மன்மதனைப் போல செல்கின்றான். இனி மகளிர் பெண்கள் நீராடி கரையேறி தங்களை அலங்கரிக்கின்ற காட்சி. பெண்கள் இவ்வாறு தங்கள் உடலில் பூசிய கஸ்தூரியையும் சந்தனத்தையும் தரித்த பூமாலைகளையும் முத்துமாலைகளையும் பொய்கைக்கு கொடுத்து தங்கள் மேனியில் தாமரை மலரின் மணம் கமழ இளம் பெண்கள் ஒவ்வொருவரும் தங்கள் தங்கள் அன்புள்ள ஆடவருடன் கரையேறுகின்றனர். சில பெண்கள் நனைந்த மெல்லிய ஆடையின் உள்ளே உடல் உறுப்புகள் யாவும் தோன்றும்படி கரையேறுவதால் அவர்கள் வெட்கப்பட்டு தங்கள் காதலரை கூவி ஐயனே பொன்னாடையினை அளிப்பாய் என்று கேட்பது அவர்கள் கண்ணை துகில் அழிக்குமாறு கேட்கும் இடைச்சிறுமியரைப் போன்று இருக்கின்றது. பொய்கைகள் செம்பஞ்சு குழம்போடு குங்குமமும் கலந்து சிவந்த நீரினை உடையவனாய் இருக்கின்றன. நீராடி கரையேறிய அவர்களுக்கு அமைந்த நீராஞ்சனம் ஆலத்தி எடுக்கும் வட்டக்கலத்தினை போன்று இருக்கின்றன. பொய்கையினை சுற்றி இருக்கின்ற சோலைகள் அவற்றை சுற்றி நிற்கும் மகளிரை போன்று இருக்கின்றன. பட்டாடை, பல நிற பருத்தி நூலாடை, ரத்னாபரணம், சந்தனம், கஸ்தூரி, குங்குமக் குழம்பு, பூமாலை இவை தங்கள் கட்டழகு முழுவதையும் கவர்ந்து கொள்ள பெண்கள் தங்களை அலங்கரித்து ஆடவர்களின் உள்ளத்தை கவர்கின்றனர். தோழிகள் பொன்னாலும் வெள்ளியாலும் பளிங்கினாலும் செய்யப்பட்ட கிண்ணங்களிலே புதிய தேனை கூரிய வாளை நட்டாற்போல வார்த்து கொடுக்க நங்கையர்கள் வாங்கி தம் விரலாலே தேனை ஒரு துளி எடுத்து தெளித்து வண்டுகளை ஓட்டிவிட்டு கோவைக்கனி போன்ற வாயில் வைத்து அத்தேனை பருகுகின்றனர். கள்ளினை நுகர்ந்து மதிமயங்கிய ஒரு பெண் இன்னும் கள்ளினை பருகுதல் பொருட்டு ஒரு பொற்கிண்ணத்தில் வார்க்கின்ற கள்ளின் தாரையை அது வாட்படை என்று கருதி, அறிவில்லாதவளே, வாட்படையினால் கிண்ணத்தை சிதைக்கின்றாயோ என்று தோழியை பார்த்து கூறிச் சிரிக்கின்றாள். யாம் வறியம் என்று பலரிடத்தும் பலகாலும் இரந்து இரந்து வறுமை நீங்காமல் மனம் சுழன்று அலையும் வறுமையுடையவர்கள் ஒரு புதையலைக் கண்டால் அதனை விட்டு விலகவே மாட்டார்கள். யார் அவர்களை அகற்றினாலும் அப்புதையலை விட்டு விலக மாட்டார்கள். அதுபோல பூக்கள் தோறும் சென்று சிறு சிறு துளியாக தேனை நக்கித் திரிகின்ற வண்டுகள் மது உண்ணும் மகளிர் தம் கையால் ஓட்டவும் ஓடாமல் பெரிய மதுஜாடியை தழுவி மொய்க்கின்றன. மதுவை பருகி மயங்கிய ஒரு பெண் தன் கைக்கிண்ணத்தில் உள்ள மதுவில் தோன்றும் தன் முகத்தையும் கண்களையும் கண்டு, தாமரை மதுக்கடலிலே முளைத்தது, அதில் உள்ள தேன் நிறைய சுற்றி உண்ணாத பேதை வண்டுகள் அத்தேனின் சிறு துளியை சூழ்கின்றதே என்று குலுங்கச் சிரிக்கின்றாள். வேறொரு பெண் தான் உண்டு மிகுந்த தேனில் பிரதிபலிக்கும் சந்திரனை நோக்கி, என் தலைவனை பிரிந்திருந்த காலத்திலே என்னை நெருப்பாக நின்று நீ சுட்டாய் அல்லவா? இன்று இங்கே வந்து அகப்பட்டு கொண்டாய். இனி உன்னை விடுவேனோ? இங்கேயே கிட என்று கூறி அந்த தேனை பருகாமல் அங்கு மற்றொரு கிண்ணத்தில் மூடி வைக்கின்றாள். தேனுண்ட மற்றொரு பெண் கையில் பற்றிய கண்ணாடியில் தன் கரிய கண்களின் சிவப்பையும் கொவ்வைக்கனி போன்ற வாயின் வெளுப்பையும் கண்டு, என் இன்ப நலத்தை கொள்ளை கொண்டு செல்லும் வஞ்சகன் யார் என்று கூறி மற்றவர்கள் நகைக்கும்படி சோர்ந்து வீழ்ந்தாள். தேனை உண்டு மயங்கிய மற்றொரு பெண் தன் வடிவத்தின் வேறுபாட்டினை கண்ணாடியிலே கண்டு, இங்கிருப்பது நான் தானா அல்லது வேறு பெண்ணா? பிறர் என்னை கைப்பற்றி ஓடினாரோ? என் உயிர்காதலன் இங்கு வந்து என்னை தேடினால் நான் என் செய்வேன்? தோழியே, என்னை தேடி கண்டுபிடித்து தருவாயாக என்று தேன் உண்ட மயக்கத்திலே புலம்புகின்றாள். தேனுண்டு கழித்த மற்றொரு பெண் தான் நின்று பார்த்த நிலைக்கண்ணாடியில் தன் பின்னே மறைந்து நின்ற கணவன் உருவமும் தன் உருவமும் தோன்றுவதை உறுத்து நோக்கி, அயலாள் தோளை தழுவி இன்பக்கடலுள் மூழ்கி இருக்கின்றாயோ என்று கண்ணீர் வார கோபப்பட்டு கண்ணாடியை உதைத்தாள். பெண்களும் மகளிரும் இளம் புளிப்பினை உடைய தயிர் கலந்த இனிய சுவைமிக்க சோற்றை விருந்தினர்களோடு உண்கின்றார்கள். வசந்த காலத்திற்கு உரிய பண்ணுடன் தன் குரலும் பொருந்த யாழை வாசித்து காமவேட்கையை எழுப்புவதால் வெண்ணையால் செய்த பதுமை போல உருகித் தளர்கின்றார்கள் பெண்கள். இவ்வாறு வசந்த காலமாகிய இளவேனில் காலத்து வர்ணனையை ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அமைக்கின்றார். இவ்வாறு வர்ணனைகளையெல்லாம் நிறைவு செய்த பின்னர் தருமிக்கு பொற்கிழி அளித்த திருவிளையாடலை விளக்க ஆரம்பிக்கின்றார் ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர். நாமும் தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.